தமிழக அரசியலில் ஒரு திருப்புமுனை ஜெயலலிதா. ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்திய அரசியல் களத்தில் அரியாசனத்தில் அமர்ந்து அதிகார மையமாக மாறிய முதல் பெண் அவர். கடுமையான சவால்கள் நிறைந்த அரசியலில் 9 ஆண்டுகளில் பிரமிக்கத்தக்க எழுச்சி பெற்றவர் ஜெயலலிதா. 1991, 2001, 2011, 2016 என 4 முறை அதிமுக ஜெயலலிதா தலைமையில் ஆட்சியமைத்தது. 2016ஆம் ஆண்டு முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு செப்டம்பர் 22ஆம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக அவர் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். 70 நாட்கள் சிகிச்சை பலனின்றி 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா காலமானார். அதிமுக ராணுவ கட்டுப்பாட்டுடன் திகழும் அரசியல் கட்சி என்று ஜெயலலிதா இருந்த சமயத்தில் பலரும் கூறுவர். ஆனால் அவரது மறைவு பல விஷயங்களை சுக்குநூறாக்கியது. சசிகலா ஓரங்கட்டப்பட்டார், டிடிவி தினகரன் வெளியேற்றப்பட்டார், OPS நீக்கப்பட்டார். கட்சியின் தலைமை பதவியை அலங்கரிக்கும் நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி சென்றார். அதன் பிறகு அதிருப்திகள் களையப்பட்டு ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக வந்துவிட்டது என்று கூறினாலும் உள்ளுக்குள் ஏற்பட்ட சலசலப்புகள் வெடித்து வெளிவருவதற்கு சரியான நேரம் பார்த்து காத்து கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் அதிமுக கட்சி யாருக்கு சொந்தம் என்ற கேள்வி இன்னும் தீர்க்கப்படாமல் இருப்பதும் பெரிய அரசியல் விவாதமாக உள்ளது. இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலில் அதிமுக மட்டும்தான் இருமுறை குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணையத்தின் பட்டியலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் என 2 தனித்தனி பதிவுகள் காணப்படுகின்றன. இதன் மூலம் தேர்தல் ஆணையம் இதுவரை அதிமுக கட்சி யாருக்கு சொந்தம் என்பதை இறுதி செய்யாமல் வைத்துள்ளது என்பதும் உறுதியாகிறது. இதற்கான முக்கிய காரணம் அதிமுக சின்னம் இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இடையே நீண்ட நாள் சட்ட போராட்டம் நிலவுவதும் உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தான். எதிர்வரும் தேர்தல் எந்த திசையில் செல்லும் என்பது அதிமுக சின்னம் யாருக்கு வழங்கப்படுகிறது என்பதையே பொறுத்தது. ஏனெனில் அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகள் மிகப்பெரிய அளவில் தேர்தல் முடிவுகளை பாதிக்கக்கூடியவை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக போட்டியிடுமா அல்லது ஓ பன்னீர்செல்வம் தனி அணியாக செல்வாரா என்பதும் தற்போதைய அரசியல் சூழலில் பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அதிமுக சின்ன பிரச்சினை மற்றும் தலைமை யாருக்கு சொந்தம் என்ற கேள்வியே தமிழக அரசியல் சூழலில் மிகப்பெரிய விவாதமாக மாறியுள்ளது. இந்நிலையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் உதவியாளராக இருந்த பூங்குன்றன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் எழுதியுள்ளார். பூங்குன்றன் எழுதிய கடிதத்தில் பல உணர்ச்சிகரமான விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பெரும் நம்பிக்கையை பெற்று பயணித்த அம்மாவின் தொண்டன் இன்று உங்கள் தொண்டன் மனம் திறந்து இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இந்த கடிதம் உணர்ச்சி, அன்பு மற்றும் நம்பிக்கையை முழுமையாக பிரதிபலிக்கும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் ஜெயலலிதா எப்படிப்பட்ட சோதனைகளை கடந்து வெற்றி பெற்றார் என்பதை பூங்குன்றன் நினைவு கூர்ந்துள்ளார். புரட்சி தலைவரின் வழியில் புரட்சி தலைவி அவர்கள் அடுத்தடுத்த 2 சட்டமன்ற தேர்தல்களில் வென்றும் சாதனையை நிகழ்த்தியதையும் நாம் அருகில் இருந்து பார்த்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஜெயலலிதா பெங்களூர் சிறையில் இருந்தபோது தொண்டர்கள் காட்டிய பாசத்தையும் பூங்குன்றன் விவரித்துள்ளார். அந்த சிறைசாலையின் காவலர்கள் இப்படி ஒரு பாசமுள்ள தொண்டர்களை நாங்கள் இதுவரை சந்தித்ததில்லை என்றும் சொன்னவற்றையும் நாம் கேட்டிருக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பூங்குன்றன் பாராட்டியுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நான் தான் என்பதை நீங்கள் நிரூபித்து விட்டீர்கள். நாங்களும் மனப்பூர்வமாக உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியின் தலைமைத்துவத்தை அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார் என்பதை தெளிவுபடுத்துகிறார். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக வேண்டும் என்பதை ஒவ்வொரு தொண்டனின் விருப்பம் என்றும் அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி ஜெயலலிதா வழியில் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை லட்சியம் என்றும் பூங்குன்றன் தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழலில் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்த்துக் கொண்டால் வெற்றி எளிதாகும் என்றும் மக்கள் கூறுவதாக பூங்குன்றன் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய சூழ்நிலையில் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற தொண்டர்களையும் சேர்த்துக் கொண்டால் வெற்றி எளிதாகும், இதை மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் கூறியுள்ளார். ஒற்றுமையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்றும் அந்த வெற்றியை எடப்பாடி பழனிசாமி ருசிக்க வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் வெற்றி அதிமுகவின் வெற்றி என்றும் அதுவே தொண்டர்களின் வெற்றி என்றும் பூங்குன்றன் கூறியுள்ளார். உங்களுடைய வெற்றி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி, அது எங்களுடைய வெற்றி. நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கொள்கைகளை தொடர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லதை சொல்லிக் கொண்டே இருப்பேன் என்றும் கழகத்திற்கு நல்லதை செய்யும் எந்த கருத்தையும் ஜெயலலிதாவிடம் கொண்டு சேர்ப்பது தனது கடமை என்றும் அவர் கூறியுள்ளார். ஜெயலலிதாவுடன் பயணிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல என்றும் அவரது நம்பிக்கையை பெறுவது கடினம் என்றும் பூங்குன்றன் தெரிவித்துள்ளார். புரட்சி தலைவி அவர்களுடன் பயணிப்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல, அவருடைய நம்பிக்கையை பெறுவது எவ்வளவு சிரமம் என்பதும் உங்களுக்கு புரியும் என்று அவர் கூறியுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல விரும்புவதாகவும் அவர்கள் அனைவரும் தொண்டர்கள், துணை நிற்பவர்கள், முழு ஆதரவாளர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பழனி வாழ் சுவாமியின் பித்தனான நான் இந்த பழனிசாமியின் ஆட்சி மலர வேண்டும் என்ற ஆசையில் எழுதுகிறேன் என்றும் பூங்குன்றன் கூறியுள்ளார். கடிதத்தில் தவறு இருந்தால் மன்னித்து நல்லவற்றை மட்டும் எடுத்துக்கொள்ளுமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தனது நம்பிக்கை, உறுதி, அன்பு எப்போதும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும் என்றும் கழகத்தின் வெற்றிக்காக சிந்தித்துக் கொண்டிருக்கும் உண்மை தொண்டன் நான் என்றும் பூங்குன்றன் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.